அப்பனுக்கு பாடம் சொன்னவர் முருகருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது எங்கேன்னு கேட்டால் சுவாமி மலைன்னு ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் அப்பன் சிவபெருமான் முருகனுக்கு சத்ரு சம்ஹார மந்திர உபதேசம் செய்த இடம் எது தெரியுமா? அது நம் கோவை மாவட்டத்தில் உள்ள தென்சேரி மலையாகும். இங்கே தான் அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. சூரனின் கொடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவனிடம் முறையிடுறாங்க. தேவர்களை காக்க சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து முருகரை தோற்றுவிக்கிறார். கார்த்திகை பெண்கள் முருகரை வளர்த்துறாங்க. பின்னர் சூரனை வதம் செய்யும் நேரமும் வருகிறது. பார்வதி தேவி சிவன் கிட்ட மாயத்தில் வல்லவரான சூரனை வெல்லணும்னா முருகனுக்கு சத்ரு சம்ஹார உபதேசம் சொல்லுமாறு வேண்டிக்கிறாங்க. அன்பாக வேண்ட பக்தருக்கு அருளை வாரி வழங்கும் சிவபெருமான் தன் மகன் கேட்டா கொடுக்காமலா இருப்பாரு? ஆனால் சில நிபந்தனைகள் சொல்றாரு. அது என்னன்னா, நான்கு வேதங்களாக விளங்கும் கடம்ப மரம், தர்பை, கங்கை தோன்றும் இடம், மகாவிஷ்ணுவிற்கு தீட்சையளித்த இடம், இந்த நாளும் உள்ள இடத்துல கடும் தவம் இருந்தால் சத்ரு சம்ஹார மந்திரத்தை உபதேசிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. அதன்படியே முருகரும் பூலோகம் வந்து கடம்ப மரமும் கங்கைக்கு நிகரான ஞான தீர்த்த சுனையும் தர்பையும் மகாவிஷ்ணு சிவதீட்சை பெற்ற சின்னமலையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் தென்சேரி மலைக்கு வர்றாரு. அங்கே கடும் தவம் இருந்து சிவனிடமிருந்து சத்ரு சம்ஹார மந்திரத்தை பெற்றுக்கொண்டதா வரலாறு. தொழில் வளர்ச்சிக்கும் எதிரிகளின் தொல்லை நீங்கவும் திருமணத் தடை நீங்கவும் குழந்தை வரம் வேண்டியும் பக்தர்கள் இங்கே திரளா வர்றாங்க. இத்தலம் கோவை மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருக்கோயில் தென்சேரி மலையாகும்.